السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد صلى الله عليه وسلم وآله وصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم وفي القرآن المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يوم نقول لجهنم هل امتلأت وتقول هل من مزيد. صدق الله العظيم. قال النبي صلى الله عليه وسلم: الحمى نفس من نفس جهنم. رواه البخاري أو كما قال عليه الصلاة والسلام. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. والصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாகட்டுமாக. இல்லாஹ் சர்தார் எம்பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் பரிசுத்த குடும்பத்தார்கள், சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், குறிப்பாக நம் அனைவர் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் கிருபையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, அருமை சகோதரர்களே, அல்லாஹுடைய அளவற்ற கருணையினால் புனிதமான ஜும்ஆ தினத்திலே நாம் எல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். சங்கைக்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உலகத்திலே பூமியிலே நான்கு விதமான பருவ நிலைகளை அல்லாஹ் அமைத்துள்ளான். காலம் முழுக்க நாம் பார்த்தோம் என்று சொன்னால் நான்கு பருவ நிலைகள் உண்டு. நாம் எல்லாம் அறிந்தவர்கள்தான். வசந்த காலம், இலையுதிர் காலம், கோடை காலம், குளிர்காலம் என்று நான்கு காலத்தை பருவ நிலைகளை அல்லாஹ் உலகத்தில் படைத்துள்ளான். ஒவ்வொரு காலமும் மாறி மாறி அதற்குரிய நேரத்தில் வந்து சேரும் என்பதை நாம் கவனத்தில் கொண்டிருக்கின்றோம், அதை அனுபவித்தும் கொண்டிருக்கின்றோம். ஆனால் அதே சமயத்திலே சில நேரங்களிலே இந்த பருவ நிலைகள் எந்தெந்த காலங்களில் வர வேண்டுமோ அதை விட்டும் இடம் மாறி காலங்களை மாறி வரும்பொழுது அது நமக்கு எவ்வளவு பெரிய தொந்தரவுகளையும் கஷ்டங்களையும் சிரமங்களையும் தருகின்றது என்பதையும் நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம். சங்கைக்குரிய நல்லடியார்களே, அல்லாஹ் இந்த நான்கு விதமான பருவ காலங்களை அமைத்து அதில் சில பருவங்களை நமக்கு பாடங்களாகவும் படிப்பினைகளாகவும் அல்லாஹ் ஆக்கி தருகின்றான். அதிலே ஒன்றாக கோடை காலத்தை அல்லாஹ் நமக்கு வழங்கியிருக்கின்றான். அந்த கோடையிலே நாம் எல்லாம் இருக்கின்றோம். இந்த கோடை கால வெப்பமும் கோடை வெயிலும் நமக்கு என்ன படிப்பினைகளை பெற்றுத் தருகின்றது என்பதை நாம் இன்று பார்க்கப் போகின்றோம். கோடை வெயிலை பற்றி குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு என்ன சொல்லித் தருகின்றது, இதற்குரிய உதாரணங்கள் என்ன, அந்த கோடை நேரத்திலே காலத்திலே நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றெல்லாம் குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு அழகாக வழிகாட்டுகின்றது. அதைத்தான் நாம் இன்று பார்க்கப் போகின்றோம். சங்கைக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கோடை வெப்பத்தை நாளை மறு உலகத்தின் நரக வெப்பத்திற்கு இணையாக முன்மாதிரியாக அல்லாஹ் உலகத்தில் நமக்கு வழிகாட்டுகின்றார். இந்த உலகத்தில் வாழும் நாம் எவரும் சொர்க்க நரகங்களை கண்டது கிடையாது. சொர்க்கத்தையும் நரகத்தையும் ஒரு மனிதன் காண வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்தை விட்டும் அவன் இடமாற வேண்டும். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகத்தை விட்டும் அவன் வெளியாக வேண்டும். அதற்கு பிறகு ஒரு வாழ்க்கை உண்டு, மன்னரை வாழ்க்கை. அந்த மன்னரை வாழ்க்கையிலே சில காலங்கள் இருந்துவிட்டு அதற்கு பிறகு மஹ்ஷர் மைதானத்திலே மறு உலக வாழ்க்கை என்பதை ஒரு ஒவ்வொரு மனிதனும் அடைய வேண்டும். அந்த மறு உலக வாழ்க்கையை அடையும் பொழுதுதான் ஒரு மனிதன் தான் செய்த காரியங்களுக்கு பிரதிபலனாக சொர்க்கத்தையோ அல்லது நரகத்தையோ அவன் பெற்றுக்கொள்ள முடியும். அப்பொழுதுதான் அவன் சொர்க்க நரகங்களை காண முடியும் என்று நமக்கு குர்ஆன் சொல்லித் தருகின்றது. ஆக சங்கைக்குரியவர்களே, அப்படி நாளை மறுமையிலே சொர்க்கத்தையும் நரகத்தையும் காண வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு அழகான முன்மாதிரி, பல முன் வடிவங்களை மாதிரிகளை அல்லாஹ் குர்ஆனிலே உலகத்திலே நமக்கு வழிகாட்டுகின்றார். முன் மாதிரிகளை காட்டித் தருகின்றார். கொடிய நரகத்துடைய முன்மாதிரியாக கோடை இருக்கின்றது. அந்த கோடை வெப்பமும் கொடிய நரகமும் நமக்கு எப்படியெல்லாம் உதாரணங்களை வழிகாட்டி அந்த கோடை வெப்பத்திலும் அதே சமயத்திலே கொடிய நரகமாக இருக்கக்கூடிய அல்லாஹ்வின் வேதனையிலிருந்தும் நம்மை பாதுகாத்துக் கொள்வது என்பது சம்பந்தமான பல செய்திகளை நாம் அறிந்து அதை நம்முடைய வாழ்க்கையிலே அமல் செய்து அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கொடிய நரகத்தின் சோதனையிலிருந்தும் வேதனையிலிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. ஆமீன். அதே சமயத்திலே கோடை வெப்பத்தின் தாக்கத்திலிருந்தும் வேதனைகளிலிருந்தும் கஷ்டங்களிலிருந்தும் அல்லாஹ் நம் எல்லோரையும் முழுமையாக பாதுகாப்பானாக. ஆமீன். சங்கைக்குரியவர்களே, உலகத்திலே கோடை வெப்பத்தின் பல தன்மைகள், பல தரங்கள் உண்டு. கோடை வெப்பத்திலே பல தரங்கள், அவை அனைத்துமே கொடிய நரகத்தின் முன்மாதிரிகளாக நமக்கு இருக்கின்றது. உலகத்திலே ஒவ்வொரு மனிதனுக்கும் சாதாரணமாக காய்ச்சல் ஜுரம் வருவது உண்டு. கொடிய காய்ச்சலும் உண்டு, சாதாரண காய்ச்சலும் உண்டு. அந்த காய்ச்சல் என்பது அது எப்படிப்பட்டதாக இருந்தாலும் சரி, கடுமையாக இருந்தாலும் லேசானதாக இருந்தாலும் காய்ச்சல் என்று ஒரு மனிதனுக்கு வந்துவிட்டால் அது என்னவென்று சொன்னால் நரகத்தின் ஒரு முன்மாதிரி என்று அல்லாஹ் குர்ஆனிலே நமக்கு சொல்லி காட்டுகின்றான். கண்மணி நாயகன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், கடுமையான கொதிக்கும் காய்ச்சல் நரகத்தின் முன்மாதிரி என்று சொல்லுவார்கள். எப்படி என்று சொன்னால், அபூ லம்ரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்லக்கூடிய ஒரு சஹாபி சொல்லுகின்றார்கள், நான் மதீனாவிலே இருக்கும் பொழுது ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோடு நான் அமர்ந்திருந்தேன். மக்காவிலே ஒரு இடத்திலே நாங்கள் அவரிடத்திலே பாடம் கேட்டுக்கொண்டு ஹதீஸ்களையும் குர்ஆனுடைய விளக்கங்களையும் ஹஜ்ரத் அப்துல்லாஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்தில் நான் கேட்டுக்கொண்டிருக்கும் பொழுது எனக்கு காய்ச்சல் வந்தது. கடுமையான கொதிக்கக்கூடிய காய்ச்சல், தொட்டால் கடுமையான சூடு. அந்த காய்ச்சல் வந்த நேரத்திலே ஹஜ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ஜம்ஜம் தண்ணீரை கொண்டு நீ காய்ச்சலுக்கு நீ அதை பயன்படுத்திக் கொள், உன்னுடைய மேலே நீ உன்னுடைய உடல்களிலே அதை தடவிக்கொள், அதை குளித்துக்கொள் என்று சொல்லிவிட்டு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சொல்கின்றார்கள், அல் ஹும்மா மின் நஃபஸின் மின் நஃபசி ஜஹன்னம், கடுமையான கொதிக்கும் காய்ச்சல் இருக்கின்றதே அது நரகத்தின் மூச்சு காற்றுகளில் ஒன்றாகும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள், ஃபஅப்ரிதுஹா பில் மாஇ ஜம்ஜம், தண்ணீரை கொண்டும் ஜம்ஜம் தண்ணீரை கொண்டும் அந்த காய்ச்சலுக்கு நீங்கள் மருந்திட்டுக் கொள்ளுங்கள், அந்த காய்ச்சல் நீங்கள் குளிர்ச்சியாக நீங்கள் ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று தண்ணீரை கொண்டு நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருகின்றார்கள். சங்கைக்குரியவர்களே, இன்னொரு ஹதீஸிலே இப்படியும் நாம் பார்க்கலாம். அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அஸ்மா பின்த் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வரலாற்றிலே நிறைய நிகழ்ச்சிகளை பார்க்க முடியும். அஸ்மா பின்த் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யார் என்று சொன்னால், அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய இரண்டு பாசத்திற்குரிய மகள்களில் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒருவர், அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஒருவர். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு இவர்கள் அக்கா, சகோதரி. இவரிடத்திலே ஒரு பெண்மணி கொண்டு வரப்படுகின்றார்கள். கடுமையான காய்ச்சல், காய்ச்சல் ஏற்பட்ட கடுமையான காய்ச்சலில் பாதிக்கப்பட்ட கடும் சூடு கொண்ட நிலையிலே ஒரு பெண்மணி கொண்டு வரப்படுகின்றார்கள். கொண்டு வரப்பட்ட பொழுது அவர்கள் சொல்கின்றார்கள், தண்ணீரை கொண்டு வந்து அவர்கள் மீது நீங்கள் ஊற்றி நீங்கள் முகத்திலே தெளியுங்கள், அவருடைய உடலிலே நீங்கள் அதை தடவி விடுங்கள் என்று சொல்லிவிட்டு கண்மணி நாயகன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸை சொல்லித் தருகின்றார்கள். இப்படித்தான் நபி அவர்கள் எங்களிலே யாருக்காவது காய்ச்சல் ஏற்பட்டால் தண்ணீரை கொண்டு தடவி விடுமாறும் தண்ணீரை குடிக்குமாறும் முகம் கை கால்களிலே தடவி விடுமாறும் எங்களுக்கு உத்தரவிட்டுவார்கள். நாங்கள் அது போன்று செய்வோம், காய்ச்சலுடைய தாக்கம் சற்று குறையும் என்று சொல்லுவார்கள். சங்கிக்குரியவர்களை, இன்று நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நரகத்தின் ஒரு முன்மாதிரியாக, ஒரு மூச்சு காற்றாக நம்முடைய வாழ்க்கையிலே கடுமையான காய்ச்சல் இருக்கின்றது. அந்த காய்ச்சலுக்கு என்ன பரிகாரம் பெருமானார் சொல்லித் தருகின்றார்கள். தண்ணீரை கொண்டு நீங்கள் அதை சுகம் பெற்றுக் கொள்ளுங்கள் என்று சொல்கின்றார்கள். நம்மிடத்திலே ஜம்ஜம் தண்ணீர் இருந்தால் அதை கொண்டும் நாம் பயன்பெறலாம், இல்லை என்று சொன்னால் சாதாரண தண்ணீரை கொண்டு நாம் பலன் பெறலாம் என்று பெருமானார் நமக்கு வழிகாட்டுகின்றார்கள். இன்னும் ஹதீஸிலே பார்க்கின்றோம், இன்றைய காலகட்டத்திலே நம்மிலே நம்முடைய முன்னோர்கள், இன்றைக்கு இதெல்லாம் பழக்கத்தில் இல்லாமல் போய்விட்டது நிறைய இடங்களிலே. ஆனால் நம்முடைய முன்னோர்கள், பெரியோர்கள், குடும்ப முன்னோர்கள், பெரியார்கள் நமக்கு அழகான வழிகளை காட்டிவிட்டு சென்றிருக்கின்றார்கள். நம்முடைய குழந்தைகளில் யாருக்காவது காய்ச்சல் ஏற்பட்டால், கடுமையான கொதிக்கும் காய்ச்சல் ஏற்பட்டால் துணியிலே தண்ணீரை நனைத்து நெத்தியிலே பட்டு மாறி போடுவார்கள். இன்னும் சில முன் உதாரண உதவிகளை, ஷிஃபாவுக்கு தரக்கூடிய, சுகம் தரக்கூடிய விஷயங்களை ஒத்தனத்தை ஒத்தனம் கொடுப்பது, ஈரத்துணியை சுற்றுவது, இது போன்ற நிலைகளை நம்முடைய முன்னோர்கள் செய்து காண்பிப்பார்கள். காரணம் பெருமானாருடைய அழகான வழிமுறை. இன்றைக்கு நம்மிலே நிறைய பேர் அதையெல்லாம் மறந்து விட்டிருக்கின்றோம். ஈரத்துணியை சுற்றிக் கொள்வது அல்லது தண்ணீரை கொண்டு நாம் முகத்தை கழுவிக்கொள்வது எல்லாம் கடுமையான கொதிக்கும் காய்ச்சலிருந்து நமக்கு பாதுகாப்பை பெற்றுத் தரும், சுகத்தை பெற்றுத் தரும் என்பதிலே சந்தேகம் கிடையாது. இரண்டாவதாக நாம் பார்க்கின்றோம், உலகத்திலே ஆசிட் என்று ஒரு திரவம் உண்டு. நாம் எல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். சில நபர்கள் அதை பயன்படுத்தக்கூடியவர்களாகவும் இருப்போம். சில காரணங்களுக்காக, சில விஷயங்களுக்காக, செயல்பாடுகளுக்காக அந்த ஆசிட் என்ற திரவம் பயன்படுத்தப்படுகின்றது. இது எப்படி என்று சொன்னால், இதற்கு உதாரணத்தை குர்ஆன் நமக்கு வழிகாட்டுகின்றது, சொல்லித் தருகின்றது. நரகத்தின் கொதிநீர், நரகத்திலே ஒவ்வொரு நரகவாசிகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய கொதிக்கும் தண்ணீர் ஆசிட்டை விட மிக கொடுமையானது என்று குர்ஆன் சொல்கின்றது. ஆசிட் என்று சொன்னால் உலகத்திலே அது எங்கு பட்டாலும் அது உடனே என்ன செய்யும், அவனுடைய வேலையை காட்டும். நம்முடைய உடல்களில் பட்டுவிட்டால் உடல் தோய்கள் எல்லாம் அப்படியே தோள்கள் எல்லாம் கரிந்து அது மிகப்பெரிய சோதனைக்குள்ளாக்கப்பட்டுவிடும். ஆசிட் என்ற திரவம் அப்படித்தான், அதனுடைய தன்மை மிக கொடுமையானது, யாராலும் தாங்கிக் கொள்ள முடியாது. ஆனால் அதைவிட கொடுமையானதாக நரகத்திலே கொதிநீரை அல்லாஹ் வைத்திருக்கின்றான் என்று குர்ஆன் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. சங்கைக்குரியவர்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லித் தருகின்றான், வயுஸ்கா மின் மாஇன் சதீத் யதஜர்ரஉஹு வலா யகாது யுசீகுஹு வயஅதீஹில் மௌத் மின் குல்லி மகானின் வமா ஹுவ பிமையித் வமின் வராஇ ஜஹன்னம். அவர்களுக்கு முன்னால் நரகத்தை கொண்டு வரப்படும், முன்னால் நரகம் இருக்கும். நரகவாசிகள் நரகத்திற்கு சென்ற பிறகு நரகவாசிகளுக்கு முன்னால் நரகவா நரகத்திற்குள் தான் நரகவாசிகள் இருப்பார்கள். ஆனால் இந்த இடத்திலே அல்லாஹ் எப்படி சொல்கின்றான், நரகத்தை சுற்றி இருக்க மாட்டார்கள், நரகத்திற்குள்ளே இருப்பார்கள் நரகவாசிகள். வமின் வராஇ ஜஹன்னம் வயுஸ்கா மின் மாஇன் சதீத். அல்லாஹ் சொல்கின்றான், கடுமையான வெப்பத்தின் காரணமாக, நரகத்தின் அந்த நெருப்பு, நரக நெருப்பின் காரணமாக வேதனை தாங்க முடியாமல் நரகவாசிகள் கதறுவார்கள், கண்ணீர் வடிப்பார்கள், கெஞ்சுவார்கள், கேட்பார்கள் மலக்குமாரிடத்திலே, கொஞ்சம் தண்ணீரை கொடுங்கள், எங்களால் இந்த வெப்பத்தை தாங்க முடியவில்லை, கொடிய நரகத்தின் வேதனை தாங்க முடியவில்லை, கொஞ்சம் தண்ணீர் வேண்டும் குடிப்பதற்கு, எங்கள் தாகம் தீர்ப்பதற்கு தண்ணீர் வேண்டும் என்று கதறுவார்கள். வயுஸ்கா மின் மாஇன் சதீத். அல்லாஹ் சொல்கின்றான், அவர்களுடைய உடலிலிருந்து அந்த வேதனையின் காரணமாக, நரக நெருப்பின் காரணமாக உடலில் பொங்கி வழியக்கூடிய சீல் சலத்தை அவர்களுக்கு குடிநீராக கொடுக்கப்படும். சீல் சலத்தை, சீல் நீரையே அவர்களுக்கு குடிநீராக கொடுக்கப்படும். வயுஸ்கா மின் மாஇன் சதீத் ஜர்ரஹு வலா யகாது யுசீகுஹு, அதை அவன் மெல்ல மெல்ல விழுங்குவான், ஆனால் அவனுடைய தொண்டையில் அது இறங்காது. அல்லாஹ் வரிசையாக சொல்லிக் கொண்டே வருகின்றான். சங்கைக்குருளை அந்த வேதனை தாங்க முடியாமல், அந்த சீல் சலத்தை குடிக்க முடியாமல் அவன் கதறுவான், கெஞ்சுவான், வேறு ஏதாவது தண்ணீர் கிடைக்காதா என்று பதறுவான். ஆனால் அதே சமயத்திலே அல்லாஹ் அடுத்து சொல்கின்றான், அவனை சுற்றி எல்லா இடங்களிலிருந்தும் எல்லா பகுதியிலிருந்தும் எல்லா திசைகளிலிருந்தும் அவனை நோக்கி மரணம் வரும். ஆனால் அவன் மரணமாக மாட்டான். மரணத்தை கொடுத்து விடு என்று அல்லாஹ்விடத்தில் கெஞ்சுவான். யா அல்லாஹ், இந்த வேதனை என்னால் தாங்க முடியவில்லை, என்னை இத்தோடு நீ மரணித்து விடு, மரணிக்க செய்துவிடு என்று அல்லாஹ்விடத்திலே கெஞ்சி கேட்பான். ஆனால் அவன் என்றைக்கும் மரணமாக மாட்டான் நாளை மறு உலகத்திலே என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லித் தருகின்றான். சங்கிக்கிறவர்களுடைய ஆசிட் என்பது உலகத்திலே நரகத்தின் ஒரு முன்மாதிரியாக இருக்கின்றது, நரகத்தின் கொதிநீருக்கு சமமான ஒரு பொருளாக இருக்கின்றது. இன்னும் ஹதீஸிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கின்றார்கள். இந்த வசனத்திற்கு விளக்கமாக சொல்கின்றார்கள். சொல்லக்கூடிய நேரத்திலே யுகர்ரபு இலா ஃபீஹி ஷவா வஜஹு, அந்த கொதிநீரை, நரகத்தின் கொதிநீரை ஒரு மனிதனுடைய நரகவாசிகளின் முகத்திலே அருகிலே கொண்டு சென்றால் ஷவா வஜஹு, அவனுடைய முகமெல்லாம் கருத்து கருகிவிடும். அடுத்து நபி அவர்கள் சொல்கின்றார்கள், ஃபரத்து ரசிஹி, அவருடைய தலையில் ஊற்றப்பட்டால் தலை மூளையெல்லாம் உருகி போய்விடும் என்று சொல்லிவிட்டு அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள், பிதா ஷரிபஹு கத்தஅ அம்ஆஅஹும், அந்த கொதி நீரை, நரகத்தின் கொதி நீரை ஒரு மனிதன் குடித்தால் அவனுடைய உடலில் உள்ள நரம்புகள் எல்லாம் துடி துடித்து அப்படியே துண்டித்து போய்விடும் என்று சொல்லுவார்கள் நபி அவர்கள். அல்லாஹ் நம்மை எல்லாம் இப்படிப்பட்ட கொடிய நரகத்தின் வேதனையிலிருந்தும் நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் அல்லாஹ் முழுமையாக பாதுகாப்பானாக. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்து சொல்கின்றார்கள், சங்கைக்குரியவர்களே, ஹதீஸிலே நாம் பார்க்கின்றோம், தெளிவாக பெருமானார் சொல்கின்றார்கள், ஒரு மனிதனுடைய வாயிலே இந்த தண்ணீரை, கொதிநீரை, நரகத்தின் கொதிநீரை ஊற்றப்பட்டால் அவனுடைய உடலில் உள்ள எல்லா நரம்புகளும் துண்டித்து போய்விடும், குடல்களெல்லாம் பீந்து போய்விடும், உடலில் இருக்கக்கூடிய அத்தனை உறுப்புகளும் வெளியே வந்துவிடும் அளவிற்கு மிக கொடுமையான வேதனையாக அது இருக்கும். வாயிலே ஊற்றப்பட்டால் அவனுடைய உடலில் உள்ள வயிற்றில் உள்ள குடல்கள் எல்லாம் பின்புறத்தின் வழியாக வெளியாகிவிடும் என்று பெருமானார் சொல்லித் தருகின்றார் என்று சொன்னால் நரகத்தின் கொதிநீர் எவ்வளவு கொடுமையான வேதனை என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்து சொல்கின்றார்கள், குர்ஆனிலே ஹதீஸிலே நாம் பார்க்கின்றோம் சங்கைக்குரியவர்களே, கமன் ஹுவ ஹாலிதின் பின்னாரி வசுகு, அல்லாஹ் அடுத்து சொல்கின்றான், யாருடைய உலக அவர்கள் நரகவாசிகள், நரகத்திலே என்றென்றும் தங்கி இருப்பார்கள். தங்கியிருக்கக்கூடிய நேரத்திலே சுகு மா அன் ஹமீமன் ஃபகத்அ அம்ஆஹும், அவர்களுக்கு குடிப்பதற்கு நரகத்தின் கொதிநீரை கொடுக்கப்படும். அப்படி குடிக்கும் பொழுது அந்த தண்ணீரை குடித்தால் ஃபகத்அ அம்ஆஅஹும், அவருடைய உடலில் உள்ள நரம்பு நாடி நரம்புகள் எல்லாம் குடல்கள் எல்லாம் பீர்ந்து துண்டித்து விடும் என்று பெரு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொல்லித் தருகின்றான். இன்னொரு வசனத்திலே அல்லாஹ் இப்படியும் சொல்லுகின்றான், இன்னா அஅதத்னா லில் காஃபிரீன சஈரா இன்னா அஅதத்னா லில் ஸாலிமீன நாரன் அஹாக பிஹிம் சுராதிகஹா வயஸ்தகீசு யுகாசு பிமாஇன் கல்முஹல் யஷ்ஃபில் உஜூஹ் பிஅஸ ஷராப் வஸாஅத் முர்தஃபகா. நாம் வாரந்தோறும் வெள்ளிக்கிழமை ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய சூரத்துல் கஹ்ஃபிலே அல்லாஹ் இந்த வசனத்தை சொல்கின்றார். இன்னா அஅதத்னா லில் ஸாலிமீன நாரன். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நாளை மறுமையிலே யார் அநியாயம் உலகத்தில் செய்தார்களோ அநியாயக்காரர்களுக்கென்றே தனியாக சிறப்பாக தயார் செய்யப்பட்டு நரகம் தயார் செய்யப்பட்டு வைத்து வைக்கப்பட்டுள்ளது. இன்னா அஅதத்னா லிஸ்ஸாலிமீன நாரன் அஹாக பிஹிம், அதிலே அவர்கள் சூழ்ந்து கொள்வார்கள், நரகத்தை கொண்டு அவர்கள் சூழப்படுவார்கள், சூழ்ந்திருக்கும். அந்த நேரத்திலே அவர்கள் சுராதிகஹா வயஸ்தகீசு யுகாசு பிமாஇன் கல் முஹலி யஷ்ஃபில் உஜூஹ், நரகத்தின் கொதிநீரை அவருடைய முகத்துக்கு அருகிலே கொண்டு சென்றால் அல்லாஹ் சொல்லித் தருகின்றான், முகத்துக்கு அருகிலே கொண்டு சென்றால் முகமெல்லாம் கருகிவிடும் என்று அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். சங்கிக்குருவலே, அவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய நரகவாசிகளுக்கு கொடுக்கப்படக்கூடிய பானங்களில் குடிப்பானங்களில் ஆக கெட்டது இதுதான் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லிவிட்டு அவர்கள் தங்கும் இடங்களிலேயும் மிக ஆக கெட்டது, நஷ்டத்துக்குரியது, நாசத்துக்குரியது நரகம்தான் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லித் தருகின்றான் என்று சொன்னால் சங்கிக்குருவலே, உலகத்திலே நரகத்தின் முன்மாதிரிகளை அல்லாஹ் நமக்கு நிறைய காட்டித் தருகின்றான். அதிலிருந்து நாம் பாதுகாப்பு பெற்றுக் கொள்ளக்கூடிய வழிமுறைகளை பேண வேண்டும். இன்னும் ஹதீஸிலே பார்க்கக்கூடிய நேரத்திலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸை நாம் பார்க்கின்றோம். ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒருவருக்கு கொதிநீர் ஏற்ப கொடுக்கக்கூடிய நேரத்திலே லியுஸப்ப அலா ருஊசிஹிம், அவருடைய தலையின் மீது கொதிநீரை, நரகத்தின் கொதிநீரை ஊற்றப்பட்டால் தலை மூளையெல்லாம் உருகப்பட்டுவிடும், உருகிவிடும். இந்த வேதனை யாருக்கு தெரியுமா? நரகத்தில் ஆக மிக மிக கடைசி தரத்தில் இருக்கக்கூடிய மிக மிக இலகுவான லேசான வேதனை எது தெரியுமா என்று பெருமானார் கேட்டுவிட்டு சொன்னார்கள். நரகத்தில் பல வேதனைகள் உண்டு, பலவிதமான வேதனைகள், சோதனைகள், கஷ்டங்கள், தண்டனைகள் உண்டு. ஆனால் அந்த தண்டனைகளிலே வேதனைகளிலே மிக மிக இலகுவான லேசான ஆக கடைசி தரத்தில் இருக்கக்கூடிய வேதனை எது தெரியுமா என்று பெருமானார் கேட்டுவிட்டு இந்த ஹதீஸை சொல்லுவார்கள். நாளை மறுமையிலே ஒரு நரகவாசி தண்ணீர் தாகத்தினால், தாகத்தின் காரணமாக தண்ணீர் கேட்பான். நரகத்தின் கொதிநீரை அவனுக்கு தண்ணீராக குடிநீராக கொடுக்கப்படும். அது அவனுடைய தலையில் ஊற்றப்பட்டால் தலை மூளை உருகி காலிலே வந்து வடியும் என்பதாக பெருமானார் சொல்லிவிட்டு சொல்லுவார்கள். உடலில் உள்ள அத்தனை உறுப்புகளும் அறுந்து போய் வெளியே வந்துவிடும், அந்த அளவிற்கு கொடுமையான வேதனையாக இருக்கும் என்று பெருமானார் சொல்லிவிட்டு சொல்லுவார்கள். அப்படிப்பட்ட நரகத்தின் வேதனையிலிருந்து நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுவார்கள். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்லித் தருகின்றான், யுஸப்பு மின் ஃபௌகி ருஊசிஹிமுல் ஹமீம் யுஸ்ஹர பிஹி மா ஃபீ புத்தூனிஹிம் வல் ஜுலூத். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இப்படிப்பட்ட கொதிநீரை ஒரு மனிதனுடைய உடலில் ஊற்றப்பட்டால் அவனுடைய நரம்புகளும் குடல்களும் தோள்களெல்லாம் பீந்துவிடும், அருந்துவிடும் என்று அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். இன்னும் ஹதீஸிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வரிசையிலே நாம் பார்க்கின்றோம். மூன்றாவதாக நரகத்தின் முன்மாதிரியாக அல்லாஹ் குர்ஆனில் உலகத்திலே எதை காட்டித் தருகின்றான்? நெரிசல் இருக்கின்றது, கூட்ட நெரிசல். நாமெல்லாம் கூட்ட நெரிசலில் போய் சேருவதற்கு மிகுந்த கஷ்டப்படுவோம், சிரமப்படுவோம். இப்படி நெரிசலில் போய் நிற்பது, எங்கெல்லாம் நெரிசல் இருக்கின்றதோ, கூட்டம் இருக்கின்றதோ அங்கெல்லாம் நாம் செல்வதற்கு யோசிக்கின்றோம். ஆனால் சில இடங்களிலே இருந்தாலும் நாம் போய் நின்றுதான் ஆக வேண்டும். சில சந்தர்ப்பங்களிலே அந்த நெரிசலையும் நாம் தாண்டி செல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். அந்த நெரிசல் எதை காட்டுகின்றது? சங்கிக்குருவர்களே, நரகத்தின் முன்மாதிரியாக அல்லாஹ் வைத்திருக்கின்றான். நரகத்தின் நெரிசல் இருக்கும், அந்த நெரிசலை கண்டு நரகமே பயப்படும் என்று அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். ஹதீஸிலே நாம் பார்க்கின்றோம். சங்கைக்குரியவர்களே, உலகத்திலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நாளை மறுமையிலே நரகம் நெரிசல் ஏற்படும், அந்த நெரிசலை கண்டு நரகம் பயப்படும். யா அல்லாஹ், இந்த நெரிசலை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக, இந்த நெருக்கடியான நிலையை விட்டும் எனக்கு பாதுகாப்பு கொடு என்று நரகம் அல்லாஹ்விடத்தில் கேட்கும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தருவார்கள். இன்னும் ஹதீஸிலே பெருமானார் சொல்லுவார்கள், சுவற்றிலே ஆணி அடிப்பது அடிக்கப்படக்கூடிய நேரத்திலே எவ்வளவு சிரமமாக கஷ்டமாக இருக்கும், அது போன்று நாளை மறுமையிலே நரகத்திலே கூட்ட நெரிசல் மிக கடுமையானதாக இருக்கும் என்று பெருமானார் சொல்லித் தருகின்றார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் குர்ஆனிலே சொல்கின்றான், இதா ரஅத்துஹும் மின் மகானின் பஈத் சமிஉ லஹா தகய்யுலன் வ ஸஃபீரன் வ இதா உல்கு மின்ஹா மகானன் ضيقا முகர்ரனீன தஅு ஹுனாலிக சபூரா. அல்லாஹ் சொல்கின்றான், நாளை மறுமையிலே நரகவாசிகள் நரகத்திற்கு செல்லக்கூடிய நேரத்திலே இவர்கள் போலக்கூடிய நரகத்துடைய இவர்களை கண்ட உடனே, நரகவாசிகளை கண்ட உடனே நரகம் சந்தோஷத்திலே ஆறு பறிக்கும். அந்த சப்தத்தை நரகவாசிகள் பல தூரத்திலே, மிக தொலை தூரத்திலிருந்தே அதை கேட்பார்கள். தொலை தூரத்திலிருந்தே நரகத்தின் சத்தத்தை ஆறு பறிப்பதை சந்தோஷமாக அது கூச்சலிடுவதை அந்த கூச்சலை நரகவாசிகள் கேட்பார்கள் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் அடுத்து சொல்கின்றான், இதா மக்கான முகர்ரனீன தஅவு ஹுனாலிக சபூரா. அவர்களெல்லாம் யா அல்லாஹ், எங்களுக்கு இந்த இவ்வளவு கொடிய நெரிசலை விட்டு, இவ்வளவு சிரமமான நெரிசல் இருக்கின்றது, இந்த நெரிசலை விட்டு எங்களுக்கு பாதுகாப்பதற்கு பதிலாக நீ என்ன செய்துவிடு, எங்களுக்கு நிரந்தரமான மரணத்தை கொடுத்துவிடு என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்வார்கள். ஆனால் அவர்களுக்கு மரணம் வந்து சேராது, கூட்ட நெரிசலில் அவர்கள் அவதிப்படுவார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லித் தருகின்றான். சங்கைக்குரியவர்களே, இன்னும் ஹதீஸிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், நாளை மறுமையிலே சொர்க்கம் விசாலமானதான், ஆனால் நரகம் எந்த சூழ்நிலையிலையும் அது விசாலமானதாக ஆகிவிடக் கூடாது, அது விசாலமானதாகத்தான் இருக்கிறது என்பதற்கு குர்ஆனிலே நிறைய உதாரணங்களை பார்க்கலாம். நாளை மறுமையிலே அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லித் தருகின்றான், வ ஜன்னத்தின் அர்துஹ ஸமாவாத்து வல் அர்து உஇத்தத் லில் முத்தகீன். சொர்க்கம் நரகத்தின் விசாலத்தை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது வ ஜன்னத்தின் அர்துஹா, அவனுடைய விசாலம் எவ்வளவு தெரியுமா, அவனுடைய அளவு எவ்வளவு தெரியுமா, ஏழு வானம் பூமிகளை விட மிக விசாலமானது என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லித் தருவான். உஇத்தத் லில் முத்தகீன், சொர்க்கம் யாருக்கு தயார் செய்யப்பட்டுள்ளது? முத்தகீன்களாக, இறையச்ச இறையச்சவாதிகளாக உலகத்தில் யார் வாழுகின்றார்களோ அவர்களுக்குத்தான் அது தயார் செய்யப்பட்டுள்ளது என்று குர்ஆனிலே ஒரு இடத்திலே சொல்லக்கூடிய ரப்புல் ஆலமீன் வலகத் தரஅனா லிஜஹன்னம கஸீரன் மினல் ஜின்னி வல் இன்ஸ், இன்னொரு இடத்திலே இப்படி சொல்கின்றான், மனித ஜின் இனத்தை சார்ந்த நிறைய நபர்களுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நரகத்தை தயார் செய்து வைத்துள்ளான். மனித ஜின் இனத்தை சார்ந்த மக்களிலே அதிகமானவர்களுக்கு நரகம் தயார் செய்யப்பட்டுள்ளது, அது படைக்கப்பட்டுள்ளது என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லித் தருகின்றான். குர்ஆனிலே இலக்கம், இலக்கணம், இலக்கியம் எவ்வளவு உச்சத்தில் இருப்பதற்கு இருக்கின்றது என்பதற்கு உதாரணமாக சில வசனங்களை நம்முடைய முன்னோர்கள் சொல்லுவார்கள், ஆலிம் பெருமக்கள் சொல்லுவார்கள். அதிலே ஒரு வசனத்தை நாம் பார்க்கின்றோம். அந்த வசனத்திலே அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நரகத்திலே அல்லாஹ் கேட்பான், சொர்க்கத்திலும் அல்லாஹ் கேட்பான், உனக்கு சொர்க்கவாசிகளே உனக்கு தகுதியானவர்களை நான் உள்ளே அனுப்பிவிட்டேன், நீ நிம்மதி அடைந்தாயா என்று சொர்க்கத்திலே சொர்க்கத்திடத்திலே அல்லாஹ் கேள்வி கேட்பான். அது போன்று நரகத்திலும் அல்லாஹ் கேள்வி கேட்பான். உனக்கு தேவையானவர்களை, நரகத்திற்குரியவர்களை உன்னிடத்தில் நான் கொடுத்து விட்டேன், போதுமா உனக்கு என்று அல்லாஹ் கேள்வி கேட்பான். யாரை பார்த்து? நரகத்தை பார்த்து அல்லாஹ் கேள்வி கேட்பான் நாளை மறுமையிலே. நரகம் சொல்லும், ஹல்மிம் மசீத். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லித் தருகின்றான், நீ வயிறு நிரம்பி விட்டாயா என்று அல்லாஹ் கேட்பான். நரகத்தை பார்த்து கேட்பான். நரகம் சொல்லும், ஹல்மிம் மசீத், இன்னும் இருக்கிறதா? இது போன்ற வாசகம் வேறு எங்கும் நாம் பார்க்க முடியாது அரபி வாசகத்திலே. அவ்வளவு அற்புதமான வார்த்தையை நரகம் பயன்படுத்தும் பேசும் என்று அல்லாஹ் குர்ஆனில் சொல்லித் தருகின்றான். சங்கிக்குரியவர்களே, நரகம் அரபியிலே மிக சிறந்த தேர்ச்சி பெற்றதாக இருக்கிறது என்று சொன்னால் அது சொல்லக்கூடிய வார்த்தை வேண்டும் வேண்டும் என்று கேட்பது கிடையாது. மாறாக ஒரே ஒரு வார்த்தை, ஹல்மிம் மசீத், இன்னும் இருக்கிறதா? எவ்வளவு கொடுத்தாலும் நரகம் நிறைவடையாது. கடைசியாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய காலை வைப்பான், அதற்கு பிறகுதான் அது அமைதி அடையும் என்பதாக. அல்லாஹ்வுக்கு கையில் இருக்கிறதா காலை இருக்கிறதா என்பதை நாம் தவறாக விளங்கிக் கொள்ளக்கூடாது. ஹதீஸிலே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய ரஹமத்தை அல்லாஹ் நரகத்தின் மீது காட்டுவான், அதற்கு பிறகுதான் நரகம் அமைதி அடையும் என்று அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். ஹதீஸிலே நாம் பார்க்கின்றோம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுத்து சொல்லுவார்கள், நாம் பயன்படுத்தக்கூடிய நெருப்பு உலகத்திலே நாம் பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றோமே, இந்த நெருப்பு எதன் முன்மாதிரி? நரகத்தின் முன்மாதிரி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பார்கள், ஹதீஸை பார்க்கின்றோம். இந்த உலகத்தின் நெருப்பு இருக்கிறது, நரகத்தின் நெருப்புகளில் எண்பது பகுதிகளாக எழுபது பகுதிகளாக ஆக்கப்பட்டு அதிலே ஒரு பகுதியை எடுத்து பல்லாயிரக்கணக்கான தடவை அந்த நெருப்பை தண்ணீரை கொண்டு குளிரூட்டப்பட்டு அதற்கு பிறகு இந்த உலகத்திலே நாம் பயன்படுத்துவதற்கு நெருப்பாக அல்லாஹ் வழங்கியுள்ளான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். சங்கிக்குரியவர்களே, நரகத்தின் எழுபது பகுதிகளில் ஒரு பகுதியாகத்தான் இன்றைய உலகத்தின் நெருப்பு இருந்து கொண்டிருக்கின்றது. அதுவும் நாம் பயன்படுத்தக்கூடிய சாதாரண நெருப்பு அல்ல. மிகப்பெரிய குடோன்களிலே, மிகப்பெரிய இடங்களிலே மிகப்பெரிய தீ ஜுவாலைகளை ஏற்படுத்தக்கூடிய தீ கங்குகள் எல்லாம் இருக்கின்றது. அந்த நெருப்பை நாம் பார்க்கின்றோம். அந்த நெருப்புகள் எல்லாம் நரகத்தின் எழுபது பகுதிகளில் ஒரு பங்கு என்று பெருமானார் சொல்கின்றார்கள். நரகத்தின் நெருப்பிலிருந்து வந்திருக்கக்கூடிய இந்த நெருப்பை நேரடியாக நாம் பயன்படுத்த முடியாது. அதனால்தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் தண்ணீரை கொண்டு அதை குளிர்ச்சியாக்கி மீண்டும் குளிர்ச்சியாக்கி மீண்டும் குளிர்ச்சியாக்கி ஒவ்வொரு ஆயிரம் தடவைகளுக்கு ஒரு தடவை அதை குளிர்ச்சியாக்கி பல்லாயிரக்கணக்கான தடவைகள் தண்ணீர் அந்த நெருப்பை, நரகத்தின் நெருப்பை குளிர்ச்சியாக்கி அதற்கு பிறகுதான் நாம் பயன்படுத்துவதற்குரிய நெருப்பாக அல்லாஹ் நமக்கு வழங்கியுள்ளான் என்று சொன்னால், இன்றைக்கு இந்த நெருப்பை பயன்படுத்துவதற்கு நமக்கு எவ்வளவு சிரமம், கஷ்டம் ஏற்படுகின்றது. நெருப்பை நம்மால் தொட முடியுமா? நெருப்பை நாம் சாதாரணமாக பயன்படுத்த முடியுமா? இந்த உலகத்தின் நெருப்பையே நம்மால் சாதாரணமாக பயன்படுத்த முடியவில்லை என்று சொன்னால், அதைவிட கொடுமையாக இருக்கக்கூடிய நரகத்தின் நெருப்பு நமக்கு முன்னால் வந்து நிற்கும் பொழுது, அந்த நரகத்தின் நெருப்பிலே நாம் போடும் பொழுது, நாம் போடப்படும் பொழுது, நமக்கு வேதனை வந்து சேரும் பொழுது அது எவ்வளவு கொடுமையானதாக இருக்கும் என்பதை நாம் சிந்திக்க சிந்திக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கின்றோம். இன்னும் பல முன் மாதிரிகளை அல்லாஹ் நரகத்தின் முன் மாதிரிகளை உலகத்தில் அல்லாஹ் வைத்துள்ளான். சங்கிக்கிறவர்களே, இவற்றையெல்லாம் நாம் சிந்தனையில் கொண்டு நம்மை ஆட்கோட்டி இருக்கக்கூடிய சிரமத்தில் சிரமத்தில் சங்கடத்திலே சோதனையிலே கஷ்டத்திலே ஏற்படுத்தி நமக்கெல்லாம் மிகப்பெரிய வேதனையாக சோதனையாக இன்று நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கோடை வெப்பத்தை நரகத்தின் முன்மாதிரியாக நாம் பார்க்க வேண்டும். அதே சமயத்திலே அதிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய வழிமுறைகள் என்ன என்பதையும் நாம் விளங்கி அதன்படி செயல்படக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தந்தல் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் இன்னும் வரக்கூடிய வாரங்களிலே இந்த கோடை வெப்பத்திலிருந்தும் கொடிய நரகத்திலிருந்தும் நம்மை பாதுகாக்கக்கூடிய செயல்பாடுகள் என்ன என்பதை பற்றி இன்னும் விரிவாக பார்க்கலாம். கோடை வெப்பத்திலிருந்தும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை முழுமையாக பாதுகாப்பானாக. ரஹமத்தான அல்லாஹுடைய கருணையான மழையை அல்லாஹ் மீண்டும் மீண்டும் நம் மீது பொழியச் செய்து நமக்கு நிம்மதியை, சந்தோஷத்தை, உடல் ஆஃபியத்தையும் ஆரோக்கியத்தையும் உலகில் வாழும் காலமெல்லாம் கடன் இல்லாமல் மருத்துவமனை சோதனைகள் கஷ்டங்கள் இல்லாமல் வாழ்ந்து மரணிக்கக்கூடிய நல்ல நசீபை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. உலகத்தில் வாழும் காலத்திலேயே கருணை ரப்புல் ஆலமீன் அவனுடைய காபாவை கண்ணார கண்டு ரசிக்கும் பாக்கியத்தையும், கண்மணி நாயகத்தின் ரவுதாவை ஜியாரத் செய்யும் பாக்கியத்தையும், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலைக யா ரசூலுல்லாஹ் என்று சலாமும் ஸலவாத்தும் கூறி பெருமானாரின் பரிந்துரைக்குரியவர்களாக, பிரியத்துக்குரியவர்களாக, ஷஃபாத்துக்கு தகுதியானவர்களாக ஆகும் பாக்கியத்தையும் அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நசீபாக்குவானாக. உலகத்தில் வாழும் காலமெல்லாம் நாம் நிம்மதியாக, ஒற்றுமையாக, சந்தோஷமாக வாழும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹ் வழங்கிடுவானாக. எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய நசீபையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. வ ஆகிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.